ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டெய்லியும் காலையில் இட்லி, தோசை, சப்பாத்தி அந்த மாதிரி breakfast பண்ணுறதுக்கு பதிலாக வித்தியாசமாக ஒரு முறை idiyappam இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Idiyappam ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணுறதுங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் அப்லோடு பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி பானையிலேயே தான் நான் idiyappam பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நம்மளோட idiyappam வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் முட்டைக்கறி பண்ணியிருக்கேன். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் வெஜிடபிள் கறி கூட செஞ்சு சாப்பிட்லாம், இல்லையா தேங்காய் பால் சேர்த்தும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் முறுக்கு பிழியிற மிஷின் இருக்குது இல்லைங்களா, அந்த மிஷினில் தான் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல் இருக்கக்கூடிய பிளேட் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் தான் நம்ம idiyappam பிழிய போகிறோம். அதே போல் இடியாப்பத்துக்கு வேக வைக்கிறதுக்கும் நான் இட்லி பானையிலேயே தான் வேக வைக்க போகிறேன். இதுக்கு உங்ககிட்ட idiyappam ஸ்டீமர் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லையா நீங்கள் இட்லி பானையிலேயே நம்ம எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் போல் நான் idiyappam மாவு எடுத்துக்கிறேன். Idiyappam மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் பச்சரிசி மாவு இருக்குது இல்லைங்களா, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அரிசி மாவு கூட எடுத்துக்கலாம். ஒன்றரை கப் எடுத்துருக்கேன். இதில் நான் ஒன்றரை கிளாஸ் எடுத்தேன்னா எங்கள் வீட்டில் நாலு பேர்த்துக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இந்த மாதிரி மாவை சூடு பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு நான் சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸையும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். கையே வலிக்காமல் மாவும் உங்களுக்கு காயாமல் ரொம்ப சூப்பராக நீங்கள் idiyappam பண்ணி எடுத்துடலாம், சுலபமாக எடுத்துடலாம். ஒன்றரை கிளாஸ் நான் அரிசி எடுத்திருந்தேன் இல்லைங்களா, அரிசி மாவு, அதுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதில் தேவையான அளவு உப்பும் போட்டு தண்ணியை நான் சூடு பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா சூடாகணும். இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடான தண்ணியை அப்படியே நம்ம மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா பிணைஞ்சி ஒரு டஃப்பாக எடுத்துக்கணும். இதில் கட்டி விழாமல் பார்த்துக்கணும். ஏன்னா நாம் வந்துட்டு முறுக்கு பிழியிற மிஷினில் தான் போடுறோம் இல்லைங்களா, அந்த பிளேட் வந்துட்டு உங்களுக்கு ஓட்டை சின்ன சின்னதாக இருக்கும். கட்டி இருந்ததுன்னா நம்ம பிழியும் போது சிரமமாக இருக்கும். கட்டி இல்லாமல் ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் பிணையலாம். நல்லா சூடாகவே தண்ணி ஊற்றி ஹெல்ப்புக்கு ஒருத்தர் இருந்தாங்கன்னா ஒருத்தர் தண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட இன்னொருத்தர் கிளறுனாங்கன்னா கொஞ்சம் கூட கட்டியே விழாமல் ரொம்ப அழகாக நீங்கள் பிணைஞ்சி எடுத்துடலாம் மாவு. பாருங்கள், நான் கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் தான் நம்மளுக்கு வந்துட்டு வந்துட்டுருக்கு மாவு. ஒரே ஆளாக செய்கிறதா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி கிளறும்போது உங்களுக்கு ரொம்ப அழகாக கட்டி இல்லாமல் மாவு பிணைஞ்சி எடுத்துடலாம்.
அதே போல் மாவு பிணையும் போது நீங்கள் நான்ஸ்டிக்கு கடாய் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரத்தில் பண்ணும்போது நம்மளுக்கு மாவு ஒட்டாமல் வரும். இதில் நான் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து பிசைகிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது நல்ல வாசனையாகவும் இருக்கும். மாவு காயாமல் நம்ம எப்படி பிணையிறோமோ அதே மாதிரி சாஃப்டாகவே இருக்கும் நீங்கள் எல்லா இடியாப்பமும் பண்ணி எடுக்கிற வரைக்கும். அதனால் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் தாராளமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு மாவு அப்படியே சாஃப்டாகவே இருக்கும், காயவே காயாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்மளோட மாவு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதில் நான் ஒன்றரை கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ்க்கு கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்துருக்கேன். ஒன்றே முக்கால் கிளாஸ் வரைக்கும் நீங்கள் தண்ணி தாராளமாக சேர்த்தலாம். இப்போ முறுக்கு பிழிகிற மிஷினில் மாவை போட்டு இடியாப்பத்துக்கு சின்ன சின்ன இடியாப்பமாக நம்ம இந்த மாதிரி இட்லி தட்டில் போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். நம்ம இட்லி எப்படி ஊற்றுவோம் அதே மாதிரி தாங்க இட்லி தட்டில் துணி ஈர துணி போட்டிருக்கேன். ஈர துணியில் இந்த மாதிரி நான் மாவை பிழிஞ்சி எடுத்துக்கிறேன். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள் நம்மளுக்கு idiyappam. இட்லி பானையில் வச்சு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சோன்னா நம்மளோட idiyappam சுட சுட ரெடி ஆகிடும். இந்த இடியாப்பத்துக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் கறி வச்சு சாப்பிட்லாம், முட்டைக்கறி, வெஜிடபிள் கறி, இல்லைன்னா தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்லாம். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு idiyappam ரெடி ஆகிடுச்சு. இப்போ கிரேவி இடியாப்பத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, சோம்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இந்த மாதிரி முட்டைக்கறினா நம்மளுக்கு வேலையும் சீக்கிரமாக ஆகிடும். நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் பாக்ஸுக்கு கொடுத்து விடுறதா இருந்தால் கூட இந்த மாதிரி நீங்கள் கிரேவி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. எனக்கு இடியாப்பத்து கூட தேங்காய் பால்னால் ரொம்ப பிடிக்கும். சூடாக ரெண்டு idiyappam போட்டு தேங்காய் பால் போட்டு நான் சாப்பிட்டு போயிடுவேன். என்னோடய ஆத்துக்காரருக்கு வந்துட்டு கிரேவி இருக்கணும், அப்போ தான் idiyappam சாப்பிடுவார். அதுக்காக தான் நான் முட்டைக்கறி பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இடியாப்பத்து கூட எந்த சைட் டிஷ் பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்மளோட இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இதில் ரெண்டு தக்காளி பழம் போட்டிருக்கேன். தக்காளியும் நல்லா வணங்கினதும் குழம்பு பொடி, பட்டை லவங்க பொடி, அரை ஸ்பூன் வந்துட்டு மிளகு பொடி சேர்த்துருக்கேன். இது கூட நீங்கள் குழம்பு பொடிக்கு பதிலாக எக்கு மசாலா இருந்தாலும் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வைக்கலாம். நம்மளுக்கு எல்லாமே நல்லா கலந்து வரட்டும். தக்காளி மசாலா எல்லாமே கலந்து வரட்டும். பக்கத்துலேயே முட்டை பாயில் பண்ணிகிட்ருக்கேன். முட்டையை வேக வச்சு நம்ம இதை கூட சேர்க்க போகிறோம். ஒரு கப்பு துருவன தேங்காய் எடுத்திருக்கேங்க. இது ப்ளைனாக தேங்காய் மட்டும்தான். இதை போய் மிக்சியில் நான் அடித்து எடுத்துகிட்டு வந்துட போகிறேன் ஒரு பேஸ்ட்டாக. பாருங்கள், நம்ம தக்காளி பழம் ரொம்ப அழகாக வெந்து வந்துருச்சு. மசாலாவிலேருந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் விட்டுக்கலாம், உப்பும் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து வந்ததும் நம்ம வேக வச்சுருக்க முட்டையை இது கூட சேர்த்துட்டோம்னா நம்மளோட டேஸ்டான முட்டைக்கறியும் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி breakfast ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.